அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 19ஆம் நாள், வளர்புறை சதுர்த்தி திதி இரவு 11:40 மணி வரை, பிறகு பஞ்சமி. அவிட்டம் நட்சத்திரம் இரவு 10:22 மணி வரை, பிறகு சதயம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 9:30 தொடக்கம் 10:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சதுர்த்தி விரதம். வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த தினம். இன்றைய நன்னாளில் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க, வெளிநாடு பயணம் செல்ல, புதிய விஷயங்களை தேடி கற்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ விநாயகரை வழிபாடு செய்து வர காரிய தடைகள் அகலும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.